என் தங்கமே, உன் வாழ்க்கையில் பணம் தங்கி இருக்க முடியாத காரணம் என்ன தெரியுமா என் பிள்ளையே? அது உன் கையில் தங்காம ஓடியே போகிறதா? எத்தனை முறை உன் மனம் நொந்து, எனக்கு பணம் வந்தாலே ஏதோ ஒரு பிரச்சனை வந்து அதை எடுத்துச் செல்கிறது என்று நினைத்திருக்கிறாய். இது சாதாரணமல்ல என் தங்கமே. இது உன் வாழ்க்கையின் ஆற்றலுடன், உன் மனதின் அதிர்வுடன், உன் வீட்டின் சக்தியுடன் நேரடியாக சம்பந்தப்பட்ட ஒன்று. பணம் என்பது வெறும் நோட்டு அல்ல, அது ஒரு ஆற்றல், ஒரு சக்தி. அந்த சக்தி எந்த வீட்டில் அமைதியாக தங்கும் தெரியுமா? அன்பும் நன்றி உணர்வும் நிறைந்த வீட்டில்தான். ஆனால் உன் மனம் சில நேரம் காயப்படுத்தப்பட்டிருக்கிறது, நம்பிக்கையில்லாமல் போயிருக்கிறது, பயம் நிறைந்திருக்கிறது. அந்த பயமே உன் வாழ்க்கையில் பணத்தை தங்க விடாமல் துரத்தி விடுகிறது என் தங்கமே. அம்மன் சொல்கிறாள், பணம் தங்காத இடம் என்பது ஆசீர்வாதம் தங்காத இடம். நீ உன் மனதை சுத்தப்படுத்தினால் ஆசீர்வாதம் தானாக வரும், அதனுடன் பணமும் தங்கும். உன் கையில் பணம் தங்கி இருக்க வேண்டுமானால் முதலில் உன் மனம் தங்கி இருக்கணும், அமைதியாக, நம்பிக்கையுடன். நீ நினைக்கிறாயா என் தங்கமே, சில நேரம் உன் வாழ்க்கையில் பெரிய வாய்ப்பு வந்தது போல தோன்றியது, ஆனால் ஒரு சிறிய தவறால் அது கைவிட்டது. அது வெறும் அதிர்ஷ்டம் அல்ல, அது உன் ஆற்றல் அலைகள் சமநிலையில் இல்லாததால் நடந்தது. உன் மனம் குழப்பத்தில் இருந்தால் பண ஆற்றல் அந்த இடத்தில் தங்க முடியாது. அது நீர் போல கசிந்து போய்விடும். பணம் தங்கும் வீடு எது தெரியுமா என் பிள்ளையே? எங்கு அம்மன் பெயர் ஒலிக்கிறதோ அந்த வீடு தான். ஏனெனில் அம்மன் இருக்கிற இடத்தில் குறை இல்லை. நீ தினமும் உன் வீட்டில் அம்மன் பெயரை 3 முறை சொல், வராகி அம்மன் அருள் என் வீட்டில் நிலைக்கட்டும். அந்த ஒரு சொல்லே உன் வீட்டின் வாதாவரணத்தை மாற்றும். அந்த நேரம் முதல் உன் வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி, குறை சொல், கோபம், மன அழுத்தம் அனைத்தும் மெல்ல மெல்ல மறையும். நீயே காண்பாய், அடுத்த சில நாட்களில் உன் கையில் வந்த பணம் தேவையில்லாமல் வெளியே போகாது. ஒரு மாதம் கூடாக உன் வாழ்க்கையில் ஒரு ஸ்திரத்தன்மை தோன்றும். அம்மன் உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்லுகிறாள் என் தங்கமே, நீ பணத்தை மதித்தால் பணமும் உன்னை மதிக்கும். அதாவது, நீ உன் கையில் வந்த பணத்தை ஆசீர்வாதமாக கருதி வையு. அதை குறை சொல்லாதே, இது போதாது என்று சொல்லாதே. அம்மா, இதற்கும் நன்றி என்று சொல்லு. அந்த நன்றி தான் பணத்தை உன்னுடன் நெருக்கமாக வைத்துக் கொள்ளும் தெய்வீக பாசம். உன் வீட்டின் வடக்கு மூலையில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு விளக்கை ஏற்றிடு. அந்த ஒளி உன் வீட்டின் செல்வத்தை காப்பாற்றும். நீ அந்த தீபத்தை ஏற்றும்போது, மகாவராகி அம்மன், என் வீட்டில் பணம் நிலைத்திட அருள் பண்ணு என்று சொல்லு. அந்த ஒளி உன் வீட்டின் ஆற்றல் தளத்தில் அதிர்வை மாற்றும். சில சமயம் பணம் தங்காமல் போவதற்கு காரணம் ஒரு சாபம் அல்ல, அது ஒரு பழைய நம்பிக்கை.
நீ உன்னிடம் என்னால பணம் தங்கி இருக்காது என்று பலமுறை சொன்னிருக்கிறாய். அந்த வார்த்தை உன் வாழ்க்கையில் உண்மையாக மாறிவிட்டது. அதனால்தான் அம்மன் உன்னை இப்போ நினைவூட்டுகிறாள், என்னால முடியும், என் வாழ்க்கையில் பணம் தங்கும் என்று தினமும் சொல்லு என் தங்கமே. அந்த வார்த்தையே உன் அதிர்ஷ்டத்தை திருப்பும். நீ உன் மனதில் வைத்திருக்கும் நம்பிக்கை உன் வாழ்க்கையை வடிவமைக்கும் சக்தி. நீ நம்பினால் பணம் தங்கும், நீ சந்தேகப்பட்டால் அது ஓடும். அதனால்தான் அம்மன் உனக்கு சொல்கிறாள், நம்பிக்கை வையு என் பிள்ளையே, நான் உன்னுடன் இருக்கேன். நீ பணத்தை பற்றி பயப்படாதே. சில நேரம் கடன் வந்தால் கூட இது தற்காலிகம் என்று சொல்லு. பயம் வந்தால் அது வளர்ந்து உன்னை கட்டிவிடும். ஆனால் நீ நம்பிக்கை வைத்தால் கடனே கரைந்து போகும். நம்பிக்கை என்பது உன் கையிலுள்ள தெய்வீக விலைமதிப்பற்ற நாணயம். அம்மன் உன் வீட்டில் ஒரு வெளிச்சத்தை ஏற்றப் போகிறாள் என் தங்கமே. அந்த வெளிச்சம் உன் மனதில் புதிய துவக்கத்தை உருவாக்கும். நீ எத்தனை முறை முயன்றும் வெற்றி இல்லாமல் போனாயோ அந்த எல்லா தோல்விகளும் உன்னை வலிமையாக்குவதற்காகத்தான். இனி உன் முயற்சிகள் வீணாகாது. ஒரு நாள் நீ விழித்துக் கொண்டால் உன் மனம் அமைதியாக இருக்கும். அந்த நாள் முதல் உன் வாழ்க்கையில் பணம் ஓடாது, தங்கி வளரத் தொடங்கும். நீ செய்யும் வேலைக்கு ஒரு புதிய வாய்ப்பு வரும், உன் முயற்சிக்கு பாராட்டும் கிடைக்கும், உன் கையில் பணமும் உறுதியாய் தங்கும். நீ நினைவு வை என் தங்கமே, பணம் அம்மனின் கருணையின் ஒரு வடிவம். அது நல்ல மனத்துடன் வர வேண்டும், அன்போடு தங்க வேண்டும். உன் இதயத்தில் கோபம், குறை சொல்லுதல் அல்லது பொறாமை இருந்தால் அந்த ஆற்றல் தடைபடும். அதனால்தான் நீ உன் மனதை சுத்தப்படுத்து. நீ மன்னி, நீ நன்றி சொல்லு, நீ அன்பு பரப்பு. அந்த மூன்று விஷயங்களே உன் வீட்டில் செல்வம் தங்க வைக்கும் குண்டு மந்திரம். நீ உன் வீட்டில் ஒரு நாள் காலை எழுந்ததும் ஒரு துளி நீரை உன் கைகளில் எடுத்து, அம்மா, என் வீட்டில் செல்வம் தங்கி நிலைக்கட்டும் என்று சொல்லு. அந்த துளி நீர் உன் வீட்டின் சக்தியை தூய்மைப்படுத்தும். உன் வீட்டின் வாசலில் ஒரு சிறிய கோலம் போடு, அதன் நடுவில் ஓம் அல்லது அம்மன் சின்னம் வையு. அதுவே உன் வீட்டின் பண அதிர்ஷ்டத்தை காப்பாற்றும் பாதுகாப்பு வட்டம். அம்மன் உன்னிடம் சொல்லுகிறாள், நான் உனக்கு தேவையானதை தருவேன், ஆனால் நீ நம்பிக்கையை கைவிடாதே. நீ உன் வாழ்க்கையில் சில சமயம் வெறுமையாக உணர்ந்திருக்கலாம், எல்லோரும் முன்னேறுகிறார்கள், நான் மட்டும் நின்று போயிட்டேன் என்று. ஆனால் நினைவு வை, மரம் பூக்கும் முன் சில மாதங்கள் அமைதியாக நின்றுவிடும். அதே மாதிரி உன் வாழ்க்கை இப்போ அமைதியாய் தோன்றினாலும் அது வளர்ச்சிக்கான தயாரிப்பு நிலைதான். பணம் தங்கி இருக்க பணத்தின் ஆற்றலை நேசிக்கணும். அதற்காக நீ உன் வீட்டில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சுப்பிரமணிய சுவாமி அல்லது வராகி அம்மன் பெயரை 3 முறை சொல்லி தீபம் ஏற்று.
அந்த ஒளி உன் கையிலுள்ள பணத்தை நம்பிக்கையுடன் நிலைநிறுத்தும். நீ அன்பை பரப்பினால் பணமும் உன்னிடம் திரும்பி வரும். ஏனெனில் பணம் அன்பை விரும்பும். அது அமைதி தேடும், அது நன்றி தேடும். நீ உன் வாழ்க்கையில் எவ்வளவு நன்றியுடன் வாழ்கிறாயோ அதே அளவில் பணமும் உன்னிடம் ஈர்க்கப்படும். அம்மன் உனக்கு சொல்லுகிறாள், உன் கையில் பணம் தங்கி இருக்காது என்பதல்ல, அது இன்னும் உன்னிடம் வருகிற பாதையில் இருக்கிறது. நீ உன் இதயத்தை திறந்து வைத்திரு. பயம் இல்லாமல் நம்பிக்கையுடன் இரு. பணம் உன்னிடம் வந்து தங்கும் நாள் தூரம் இல்லை. ஒரு நாள் நீ பின் நோக்கி பார்த்து, நான் ஏன் இவ்வளவு கவலைப்பட்டேன் என்று சிரித்துக் கொள்வாய். ஏனெனில் அந்த நாள் உன் வீட்டில் அமைதி, செல்வம், நிம்மதி மூன்றும் ஒன்றாக தங்கியிருக்கும். நீ உன் வாழ்க்கையில் காணாத வலிமையையும் காணாத வளத்தையும் காண்பாய். அம்மன் உன்னிடம் இன்று சொல்கிறாள், என் தங்கமே, உன் கையில் பணம் தங்கட்டும், உன் மனதில் அமைதி தங்கட்டும், உன் வீட்டில் அம்மன் அருள் தங்கட்டும். இனி உன் வாழ்க்கையில் பணம் ஓடாது, அது நிம்மதியாய் உன்னுடன் நிலைத்திருக்கும். ஏனெனில் நீ அதற்குரியவள், நீ அம்மனின் பிரியமான பிள்ளை. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் பணம் தங்கி இருக்க முடியாதது ஒரு சாபம் அல்ல, அது ஒரு சிக்னல் தான். அம்மன் உனக்கு சொல்ல முயற்சி செய்கிறாள், நீ உன் வாழ்க்கையை புதிய வழியில் பார்க்க நேரம் வந்துவிட்டது. நீ எப்போதுமே கடுமையாக உழைத்திருக்கிறாய், ஆனா உன் கையில் நிலைத்த பணம் இல்லை. உன் மனம் கேட்கிறது, ஏன் இது என்னோட மட்டும் நடக்குது என்ற கேள்வி. அந்த கேள்விக்கே இப்போது அம்மன் பதில் சொல்லப் போகிறாள். என் பிள்ளையே, பணம் தங்கி இருக்க மன ஆற்றல் தங்கணும். நீ சோர்வடைந்த மனதுடன் பணம் சம்பாதித்தாலும் அது நிம்மதியை தராது. உன் மனம் எப்போதும் ஓய்வின்றி சிந்தித்து கொண்டே இருந்தால் பண ஆற்றல் உன்னிடம் நீண்ட நேரம் தங்காது. அது காற்றைப் போல உன் கைகளில் வந்து போய்விடும். அதனால்தான் அம்மன் சொல்கிறாள், உன் மனதை அமைதியாக்கு, நான் உனக்கு பணத்தையும் அமைதியையும் சேர்த்து தருவேன். என் தங்கமே, நீயே உன்னை குறை சொல்லி என்னால முடியாது, என் அதிர்ஷ்டம் இல்லையே என்று சொல்கிறாயா? அந்த வார்த்தைகளே உன் வாழ்க்கையின் வழியை முடக்கியிருக்கிறது. உன் நாக்கு தான் உன் விதியை உருவாக்கும். நீ உன் வாயால் என்னால பணம் தங்காது என்று சொல்லும்போது அந்த ஆற்றல் பிரபஞ்சத்துக்கு அனுப்பப்படுகிறது. அது நிஜமாக மாறுகிறது. அதனால்தான் அம்மன் உன்னை நினைவூட்டுகிறாள், இனிமேல் ஒவ்வொரு நாளும் என்னிடம் பணம் தங்கி வளரும், அம்மன் அருளால் செல்வம் நிலைக்கும் என்று சொல்லு என் தங்கமே. அந்த ஒரு வாக்கியம் உன் வாழ்க்கையை மாற்றும். சில சமயம் பணம் தங்கி இருக்காதது உன் வீட்டின் சக்தியோடவும் சம்பந்தம் உண்டு. நீ உன் வீட்டில் அடிக்கடி சண்டைகள், கவலைகள், குறைச்சொற்கள் கேட்கிறாயா? அந்த அதிர்வுகள் பண ஆற்றலை துரத்தி விடும். பணம் அமைதியை விரும்பும், தகராறை வெறுக்கும். அதனால்தான் நீ உன் வீட்டில் ஒவ்வொரு நாளும் சிறிது நேரம் சும்மா அமர்ந்து ஓம் வராகி தாயே நமஹ என்று சொல்லு.
அந்த மந்திரம் உன் வீட்டின் அதிர்வை உயர்த்தும். உன் வீட்டின் வாயில் ஒவ்வொரு வெள்ளியிலும் குங்குமம், மஞ்சள் கலந்த நீர் தெளி. அதுவே உன் வீட்டில் நிதி ஆற்றலை காப்பாற்றும். அம்மன் உன்னிடம் சொல்லுகிறாள், என் தங்கமே, பணம் தங்கி இருக்க மனம் புனிதமாக இருக்கணும். நீ யாரிடமாவது பொறாமை கொண்டிருந்தால் அதுவே உன் பணம் தங்கும் ஆற்றலை அழித்து விடும். அன்பு, மன்னிப்பு, நன்றி, இந்த மூன்று சொற்களே பணத்தை காக்கும் பூட்டுகள். நீ தினமும் என் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொன்றுக்கும் நன்றி அம்மா என்று சொல்லு. அந்த நன்றி சொல் உன் பண அதிர்ஷ்டத்தை திறக்கும் திறவுகோல் ஆகும். நீ கவனித்திருக்கிறாயா என் பிள்ளையே, சிலர் அதிகம் சம்பாதிக்காமல் இருந்தாலும் அவர்களிடம் எப்போதும் பணம் தங்கி இருக்கும். ஏன் தெரியுமா? அவர்கள் நம்பிக்கையுடன் வாழ்கிறார்கள். அவர்கள் பணத்துக்கு பயப்பட மாட்டார்கள், அதை நேசிப்பார்கள். நீயும் அதே ஆற்றலை உன்னில் வளர்த்து கொள்ள வேண்டும். பணம் உன்னை விட்டு போகாது, நீ அதனை அன்போடு வரவேற்க வேண்டும்.